Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். Exodus 14:16. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நீங்கள் செய்ய வேண்டியதை சரியாய் செய்யுங்கள், கர்த்தர் செய்ய வேண்டியதை சரியாய் செய்து முடிப்பார். நீங்கள் செய்ய வேண்டியதை சரியாய் செய்யுங்கள், கர்த்தர் செய்ய வேண்டியதை அவர் சரியாய் செய்து முடிப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நாளிலே கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், ஆண்டவர் கொடுக்கிறதான கட்டளையில் ஒரு பகுதி நீங்கள் செய்ய வேண்டியது, இன்னொரு பகுதியை கர்த்தர் செய்வேன் என்று வாக்கு கொடுப்பது. எப்பொழுதுமே இந்த வார்த்தை நம்மை நோக்கி வரும்போது நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய யோசனைகளும் கர்த்தர் செய்வேன் என்று சொன்னதை நான் எப்படி செய்வேன் என்று யோசித்து அந்த இடத்தில் தடுமாற்றம் அடைகிறோம். அநேக வேளைகளில் நம்முடைய எண்ணம் சொல்லுவது என்ன? சமுத்திரத்தை நான் எப்படி பிளந்து விடுவது, சமுத்திரத்தை நான் எப்படி பிளப்பேன், அது என்னால் முடியாதல்லவா, அது ரொம்ப கஷ்டமான காரியமாச்சே, அது என்னால் செய்யவும் முடியாதே, அதை கர்த்தர் செய்ய சொல்றாரேன்னு சொல்லி நம்ம மனசு கர்த்தர் செய்ய வேண்டியதை நாம் செய்வதாக நினைத்து கொண்டு நாம் புலம்புவோம். ஆனால் இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க செய்யறதை செஞ்சீங்கன்னா போதும், கர்த்தர் செய்யறதை கர்த்தர் செய்வார். நாம் செய்ய வேண்டியது என்ன? அங்கு தெளிவாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீ உன் கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ கோலை நீட்டுறது தான் நம்முடைய வேலை, சமுத்திரத்தை பிளக்கிறது கர்த்தருடைய வேலை. நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோம்? நான் தான் சமுத்திரத்தை பிளக்க போறேன், நான் தான் வழியை உண்டாக்க போறேன். இல்லை, அந்த இடத்துல வழியையும் செவ்வையான வழியையும் உங்களுக்கானவைகளையும் கர்த்தர் அங்கே ஆயத்தம் பண்ணிவிட்டார். ஆனால் உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன் கோலை நீட்டு. அந்த கோலும் என்ன? கர்த்தர் கொடுத்த கோலு தான். அந்த கோலில் என்ன இருக்குது? தேவனுடைய வார்த்தை இருக்குது. நீங்க சூழ்நிலையை பார்த்து இந்த காலை வேளையிலையும் பேசுங்க. நீங்க பேசிட்டு அதை விட்டுருங்க. ஏன்னா அது விதை. கர்த்தருடைய வார்த்தை வானத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விதை. அந்த விதை நாம் விதைக்க வேண்டும். அது செடியாய் மரமாய் முளைத்து எங்க அது நமக்கு கனியை தரணுமோ, எந்த இடத்துல பலனை தரணுமோ அது பலனை தரும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. மாரி காலத்திலே மழை பெய்து அந்த மழையினால் பயிரிடப்பட்டிருக்கிறதான அந்த விதைகள் எப்படி செழித்து வளருமோ அதுபோலவே கர்த்தருடைய வசனமும் கர்த்தருடைய வார்த்தையும் இருக்கிறது. நீங்கள் அந்த வார்த்தையை, கோலை சரியான நேரத்தில் நீட்டுங்கள், பிளந்து விடுகிறது கர்த்தருடைய வேலை. இதே போலதான் மார்த்தாளும் ஆண்டவர் சொன்ன பொழுது அவள் செய்ய வேண்டியதை அவ யோசிக்காம கர்த்தர் செய்ய போறதை பத்தி அவிசுவாசப்பட்டா. லாசருவின் கல்லறையில நிக்கிறாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கல்லை புரட்டி போடுங்கள், கல்லை எடுத்து போடுங்கள். அப்ப அங்க மார்த்தா சொல்ற ஆண்டவரை பார்த்து, இயேசுவே 4 நாளாயிற்றே, இப்பொழுது நாருமே அப்படின்னு சொல்றான். இப்பொழுது நாருமே. அங்க இயேசு சொன்னது என்னவென்றால், கல்லை புரட்டி போடுங்கள். அது நாறுதா, அதை உயிரோடு எழுப்புறது எப்படி எழுப்பு, அதெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். அவர் அதை பார்த்து கொள்ளுவார். மார்த்தாளுடைய மனசு எல்லாம் ஆண்டவர் செய்ய போறதுல இருக்கிற அவிசுவாசத்தை காமிச்சது. தான் கல்லை எடுத்து போட வேண்டுமே, அதற்கு அது முயற்சி செய்யவில்லை. இந்த காலை வேளையிலையும் கர்த்தர் உங்களோடு திட்டமாய் சொல்லுகிற வார்த்தை, இரண்டாவது பகுதிக்குள்ள நீங்க நுழையவே வேண்டாம், அதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். எப்படி செய்வார், எதினால் செய்வார், அந்த கேள்வியே உங்களுக்கு வேணாம். அவர் சொன்னதை சொன்னபடி செய்கிறவர். ஏனென்றால் அவருக்கு பொய் சொல்ல தெரியாது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு பொய் சொல்ல தெரியாது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சொல்லிட்டு செய்யாம இருக்க தெரியாது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு சோர்ந்து போக தெரியாது. இது மாதிரி பல காரியங்கள் நம்முடைய தேவனுக்கு தெரியாது. ஆகவே அவர் நமக்காக செய்ய வேண்டியதை சரியாய் செய்வார், உங்களுக்காய் செய்வார். நீங்கள் கோலை நீட்டுங்கள், கல்லை எடுத்து போடுங்கள், மீதி உள்ளவைகளை கர்த்தர் உங்களுக்காய் செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில கர்த்தர் எங்களுக்கு கொடுத்ததான நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையிலே இதை பெற்றுக்கொண்டு அவர்கள் செய்ய வேண்டியதிலே கவனம் செலுத்த, அவருடைய எண்ணங்களும் அவருடைய யோசனைகளும் அவருடைய செயல்பாடுகளும் கர்த்தர் என்னை என்ன செய்ய சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அதில் மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி, அதில் மாத்திரம் கவனம் செலுத்தி, அந்த கோலை நீட்டுவதிலும் கல்லை எடுத்து போடுவதிலும் தங்களுடைய கவனத்தை செலுத்தி அதை முழு மூச்சாய் செய்ய எங்கள் தேவன் உதவி செய்வீங்கிறப்பா. அவர்கள் அதை செய்து முடிக்க எங்கள் தேவன் பலன் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சமுத்திரத்தை பிளந்து விடுவதும் ஆண்டவரே லாசருவை உயிரோடு எழுப்புவதும் எங்கள் தேவனுக்கு லேசான காரியம். உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலெல்லாம் இந்த காலை வேளையில கடந்து போறாங்களோ அந்த சூழ்நிலையிலெல்லாம் கர்த்தர் மாற்றி உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளை ஒரு ஜெயமாய் அமைய இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கொடுக்கப்பட்ட ரேமாவின்படி அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.